வணக்கம் நண்பர்களே, வந்து இன்னைக்கு மதுரையில சமணர் மலைக்கு போயிருந்தேன். அந்த மலையில வீடியோஸ் போய் நான் எடுத்தேன். வந்து அதோட வீடியோஸை பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாமா?
வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் இப்போ கருப்பசாமி கோயிலில் இருக்கிற தாமரை குளத்தில் நான் இருக்கிறேன். வெளியூரில் இருக்கிற அன்பு உறவுகள் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மதுரையில் இருக்கிற பெரியார் பஸ் ஸ்டாண்டில் வந்து செக்கானூர்னு பேர் போட்டிருந்த எந்த வண்டியில் வேணால் சேரிருங்க. கீழக்குயில்குடி விளக்கு ஸ்டாப்பில் நான் இறங்கணும் அப்படின்னு சொல்லி கண்டக்டர்கிட்ட டிக்கெட் வாங்கிட்டிங்கன்னா அவங்களே வந்து இறக்கி விட்ருவாங்க கீழக்குயில்குடி விளக்கில். அங்கேருந்து ஒரு ஆட்டோ மட்டும் பிடிக்கணும். நீங்கள் ஆட்டோவில் ஏறுறப்ப வந்து சமணர் மலைக்கு போகணுன்னு சொல்லிவிட்டு ஏறுனீங்கன்னா ஆட்டோக்காரங்களே நேராக வந்து சமணர் மலையில் வந்து இறக்கிடுவாங்க. இந்த கோயில் வந்து சாஸ்தா கோயில், கருப்பசாமியும் இருக்கிறாரு இந்த கோயிலில் வந்து. இந்த கோயிலை ஒட்டியே சமணர் மலைக்கு போகிறதுக்கான படிக்கட்டு இருக்குது. கொஞ்சம் தூரம்தான், கொஞ்சம் தூரம் படி இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வந்து படி இல்லை. மலைக்கு மேலே இருந்து இந்த கருப்பசாமி கோயிலையும் இந்த தாமரை குளத்தையும் நம்ம பார்க்குறோம். இங்கேருந்து எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இப்போ மலைக்கு மேலே இருக்க அந்த ஜைன துறவிகளோட சிற்பங்கள், கல்வெட்டு சிற்பங்களை பார்க்குறோம். அந்த மலைக்கு மேலே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த காட்சியை ரசித்து பாருங்கள் அன்பு உள்ளங்களே. இதுதான் விளக்கு தூண் வந்து மலையோட உச்சியில் வந்து விளக்கு தூணை வந்து இப்போ பார்க்குறோம் வந்து. இதில் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கார்த்திகை அப்போ வந்து தீபம் வந்து ஏற்றுவாங்க வந்து. இந்த விளக்கு தூண்லேருந்து பார்த்தோன்னா திருப்பரங்குன்றம் மலை தெரியும், மீனாட்சி அம்மன் கோயில் கூட தெரியும் வந்து. அப்படி ஒரு பழமையான ஒரு விளக்கு தூண் தான் அந்த விளக்கு தூண் வந்து. இதுதான் நாகமலை வந்து. இது வந்து நீளமாக இருக்கனால தான் இதுக்கு பேர் வந்து நாகமலைன்னு பேர் வந்துச்சு. இது எந்த காலகட்டத்துலேயும் இந்த மலை வந்து பசுமையாக தான் இருக்கும் வந்து. அதனால தான் அந்த ஊர் பேர் வந்து நாகமலைன்ற பேரே வந்துச்சு. இப்போ சமணர் மலையோட அடிவாரத்தில் வந்துட்டோம். இப்போ சமணர் குகைக்கு வந்து போயிட்டுருக்கோம். அது ஒரு சின்ன குகை வந்து. இந்த சமணர் மலை வந்து தொல்துறை ஆராய்ச்சியாளர்களோட கட்டுப்பாட்டில் இருக்குது. இது ஜைன துறவிகளோட கல்வெட்டு மலைக்கு மேலே.
இது ஜைன துறவிகள் வாழ்ந்த குகை வந்து. உள்ள பார்க்குறப்போ இந்த ஜைன துறவிகளோட கல்வெட்டு சிற்பங்கள் இது வந்து குகைக்குள்ளே இருக்குது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்பு உள்ளங்களே, என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு மிக மிக நன்றி.